ॐ அபாரகருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீச்சந்திரசேகரகுரும் பிரணமாமி முதான்வஹம். ஸ்ரீ சத்குருச்சரணாரவிந்தாப்யான் நமஹ. இந்த பாரத தேசத்தில் நமக்கெல்லாம் ஜென்மா கிடைக்கிறதுக்கே எத்தனையோ ஜென்மாக்களை புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறது நம்ம சாஸ்திரங்கள். ஏன் அப்படின்னால் இந்த பாரத பூமியில் தான் எத்தனையோ ரிஷிகள், எத்தனையோ நாயன்மார்கள், ஆழ்வார்கள் அப்படியெல்லாம் பல பேர் ஜென்மா எடுத்ததான ஒரு பெரிய புண்ணியக்ஷேத்திரம், புண்ணியப்பிரதமான நாடு, புண்ணியப்பிரதமான தேசம் நம்ம பாரத தேசம். அப்படிப்பட்டதான ஒரு பாரத தேசத்தில் ஜென்மா எடுக்கிறதுக்கே ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறது நம்ம சாஸ்திரங்கள். ஜந்தூனாம் மத்தியே நரஜன்ம துர்லபம். பகவத் சிருஷ்டியில் எத்தனையோ ஜீவராசிகள் இருக்குது, அதில் மனுஷ ஜென்மா அப்படிங்கிறது கிடைக்கிறதுக்கும் ரொம்ப புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அரிதலிலும் அரிது மானிடராய் பிறப்பதரிது அப்படின்னும், எதனால் பாக்கி ஜந்துக்களை காட்டிலும் மனுஷ ஜென்மா ரொம்ப உயர்வு அப்படின்னால், இந்த ஜென்ம இந்த ஒரு மனுஷ ஜென்மாவாக இருக்கிற இதில் தான் பகவான் நாமாவை சொல்லலாம், ஆலயத்தில் போய் பகவானை தரிசனம் பண்ணலாம், ஆலயத்தை பிரதட்சணம் பண்ணலாம், ஆலயத்துக்கு போய் நமஸ்காரம் பண்ணலாம், நல்ல காரியங்கள்லாம் செய்யலாம். பாக்கி ஜந்துக்கள்லாம் அதெல்லாம் செய்ய முடியாதுங்கிறதுனால நல்ல காரியங்கள்லாம் செய்யறதுக்கு நமக்கு தகுதி இருக்குது அப்படிங்கிறதுனால தான் நல்ல காரியத்தை செஞ்சு க்ஷேமத்தை அடைஞ்சு லோகோபகாரமாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த ஜென்மா ரொம்ப ரொம்ப உயர்வு அப்படின்னு சொல்லப்படுறது. அப்படி கிடைச்சதான இந்த ஜென்மாவும் எத்தனை நாளைக்கு அப்படின்னு நமக்கு தெரியல. அதனால் நித்தியம் சந்நிஹிதோ மிருத்யுஹோ அப்படின்னு யமதர்மராஜா பக்கத்திலே இருக்கார். அதனால் நீ வந்து நித்தியம் தர்மத்தை சங்கிரகம் பண்ணிக்கணும், நிறையா சேர்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறது. அப்படிப்பட்டதான ஒரு இந்த ஒரு சமயத்தில் கிருத்திகா மாதத்தில் கிரு கார்த்திகை மார்கழி இந்த ரெண்டு மாதத்துலேயும் எல்லா மாதத்தை காட்டிலும் மிருத்யு பயம் ஜாஸ்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால தான் அங்கங்கே தீபங்களாக நிறையா ஏற்றி வச்சு, நம்ம ஆற்றுலையும் தீபங்களாக நிறையா ஏற்றி வச்சு அங்கங்கே வேத பாராயணங்கள்லாம் செய்யும்படி ஏற்பாடு பண்ணி, இதை வந்து Chennai யில் மயிலாப்பூரில் பிச்சுப்பிள்ளை சந்து அப்படின்னு இருக்குது. அதில் வேதாத்தியன சபா அப்படின்னு ஒரு மகாபெரிவா ஆரம்பித்ததான ஒரு வேத பாடசாலை. அதில் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தி நாலு நாளைக்கு லோகம் ஃபுல்லாக க்ஷேமமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தோட வேத பாராயணமானது நடந்துட்டுருக்கு. இந்த பா வேத பாடசாலை ஆரம்பித்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு வருஷம் ஆறுது. இந்த ஒரு வேத பாராயணங்கள்லாம் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு கிட்டத்தட்ட வந்துட்டுருக்கு. நிறையா இவ்வளோ வித்வான்களை வச்சுண்டு கிட்டத்தட்ட ஒரு நாற்பது வித்வான்களுக்கு குறையாமல் வித்வான்களை வச்சுண்டு வேதம் வேத பாராயணம் செய்யும்படி பண்ணி அப்படிலாம் இந்த ஒரு நிர்வாகஸ்தால் பண்ணிட்டுருக்கார்கள். வேதம் நிறையா ஒலிக்க ஒலிக்க வேத பாராயணங்கள் நிறையா நடக்க நடக்க லோகம் ஃபுல்லாக க்ஷேமமாக இருக்கும் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால தான் நம்ம காஞ்சி ஆச்சாரியால் எல்லாரும் வேத பாராயணத்தை ஆற்றுல வைங்கோ, அங்கங்கே வேத பாராயணம் பண்ணுங்கோ. ஏன்னால் வேத பாராயணம் வேத மந்திரத்தினால தான் லோகம் ஃபுல்லாக க்ஷேமமாக இருக்க முடியும். எல்லாரும் ஒரு ஒரு பூமி நல்லா குளிர்ந்து இருக்கணும் அப்படின்னால் ஏசி போட்டதுனால லோகம் ஃபுல்லாக குளிர்ந்து இருக்காது. ஏன்னா நம்ம ஆற்றுல இருக்கக்கூடிய பெட்ரூம் வேணால் ஜில்லுன்னு இருக்கலாமே தவிர்த்து லோகம் ஃபுல்லாக க்ஷேமமாக இருக்கணும், இல்லை ஒரு குலு குலுன்னு இருக்கணும் அப்படின்னால் மழை பெய்யணும். மழை பெஞ்சாதான் லோகம் ஃபுல்லாக க்ஷேமமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் வேத பாராயணத்தினால தான் இதெல்லாம் சாத்தியம். அதனால தான் லோகம் ஃபுல்லாக க்ஷேமமாக இருக்க முடியும். ரெண்டு கால் பிராணி நாலு கால் பிராணிலேருந்து ஜீவராசிகள்லேருந்து மனுஷ வர்க்கத்துலேருந்து சகல ஜீவராசிகளும் க்ஷேமமாக இருக்கணும் அப்படின்னால் அதுக்கு ஒரே வழி வேத பாராயணத்தினால தான் அப்படின்னு மகாபெரியவா அங்கங்கே சொல்லி அதன்படி நடந்துண்டு. ஒரு குடும்பத்தில் ஒரு அப்பா அம்மா குழந்தை இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அதில் அந்த பையன் சே சரியானபடி மார்க்கு எடுக்கலை அப்படின்னால் அப்பாவுக்கு ரொம்ப கோபம் வந்து கத்துறார் அப்படின்னால், அடிக்க போகிறார் அப்படின்னால், உடனே அந்த தாயாரானவள் நீங்கள் கோச்சிக்காதீங்கோ, இதுக்கப்புறம் நான் குழந்தைய மானிட்டர் பண்ணிக்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி அவரோட கோபத்தையும் சாந்தப்படுத்தி குழந்தையும் தயார் பண்ணி அவனை வந்து அடுத்த பரீட்சையில் பாஸ் பண்ணும்படி அவ பண்ணி ஒரு ஆற்றுக்குள்ளே ஒரு சின்ன ஒரு மனசு சண்டை வரும்படியான நிலைமை வந்ததுனால் தாயாரானவள் அந்த பர்த்தாவையும் ஒரு சாந்தப்படுத்தி குழந்தையும் சாந்தப்படுத்தி எப்படி அந்த குடும்பத்தை எடுத்துன்னு போவாலோ அது போல் ஒரு சமயத்தில் பரமேஸ்வரனுக்கும் அர்ஜுனனுக்கும் சின்ன விளையாட்டாக ஆரம்பித்து ஒரு பெரிய சண்டையாக வந்தது. கிராதார்ஜுனியம் அப்படிங்கிற ஒரு கிரந்தத்தில் பார்த்தால் தெரியும், பெரிய சண்டையாக போச்சு. அடாடா என்னடா அது சின்னதாக ஒரு விளையாட்டுக்காக சண்டை மாதிரி பரமேஸ்வரன் போடுறதாக ஆரம்பிச்சுட்டு பெரிய சண்டையாக போயிடுத்து அப்படின்னு பார்வதி கவலைப்பட்டாள் அப்படின்னு மனசால கவலைப்பட்டாள் அப்படின்னு சொல்கிறது. எதனால் மனசால கவ கவலைப்பட்டா அப்படின்னா இவா ரெண்டு பேரும் அர்த்தநாரீஸ்வரர், பார்வதி பரமேஸ்வரர். அதனால் பார்வதி மனசுனால பரமேஸ்வரனை சாந்தப்படுத்தினார் அப்படின்னு சொல்லப்படுறது. இப்போ இவா ரெண்டு பேருக்குள்ள ஒருத்தருக்கு கோபம் வந்தால் ஒருத்தர் வந்து சாந்தப்படுத்துகிறா, அதனால் ஓடுறது. இந்த கார்த்திகை மாதத்தில் என்ன பண்ணுறது அப்படின்னால், சரத்வா அஸ்யாம்பிகா ஸ்வசா தயாவா ஏஷ ஹினஸ்தி யகும் ஹினஸ்தி தயைவீனகும் சஹசமயதி. அம்பாலும் சுவாமியும் சேர்ந்தே கோபப்படுறா. யாரெல்லாம் தப்பு பண்ணுறார்களோ அவர்களெல்லாம் சிக்ஷிக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோடு வருகிறார்கள் அப்படின்னு சொல்லப்படுறது. அதனால தான் இந்த கார்த்திகை மாதம் மார்கழி மாதத்தில் பாக்கி எல்லா மாதமுமே ரொம்ப உயர்வு தான் அப்படின்னாலும் கார்த்திகை மாதத்தில் அங்கங்கே வேத பாராயணங்கள், மார்கழி மாதத்தில் அங்கங்கே பஜனைகள்லாம் நடக்கிறது. எல்லாம் எதனால் அப்படின்னால் பகவானை திருப்திப்படுத்துறதுக்கும், அதனால் நாம் ஏதாவது ஜன்மாந்தரத்தில் தோஷங்கள் பாபங்கள் ஏதாவது பண்ணியிருந்தால் அதனால் நமக்கு ஏதாவது ஒரு சிரமம் வருமானால் அதெல்லாம் நிவிற்த்தியாகி நம்மளும் க்ஷேமமாக இருக்கணும். இந்த மந்திரங்கள் எந்த எந்த ஒரு ஏரியாவில் எந்தெந்த ஊரெல்லாம் வேத பாராயணம் பண்ணப்படுறதோ அந்த ஊருக்கே பெரிய க்ஷேமம் ஏற்படும். அப்படிங்கிறதுனால தான் இது மாதிரியான ஒரு வேத பாராயணங்கள் அங்கங்கே வச்சு நடக்கிறது. எத்தனையோ மகான்கள்லாம் வந்து நடத்தி கொடுத்துட்டுருக்கார்கள், பல இடத்துல நடத்துன்னு இருக்கு. அது மாதிரியான நல்ல காரியங்கள் இன்னும் நிறையா நடந்துகிட்டே இருந்து லோகம் ஃபுல்லாக பரமாக பரம க்ஷேமமாக சௌக்கியமாக ஆயுசு ஆரோக்கியம் ஐஸ்வர்யம் மனசாந்தியோடு எல்லாரும் பரமக்ஷேமமாக இருக்கும்படி வேதமாதா நமக்கு எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இதோட பூர்த்தி பண்ணிக்கிறோம். ஜெய் சத்குருநாத் மகாராஜ் கி ஜெய்.
அப்படிங்கிறது மட்டும் இல்லாத இந்த பாராயணம் நாலு நாளைக்கு நம்ம நிர்வாகத்தால் மட்டும் பூர்ணமான ஆயுசு ஆரோக்கியம்.